நான் தொண்ணூற்றி ரெண்டாவது நாட்கள் தான் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும். இங்கே ஆந்திராவில் எப்படி இருக்கிறது, கேரளாவில் எப்படி இருக்கிறது, ப்ளஸ் ஒன் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலத்தில் இல்லாத நிலையின் காரணமாகத்தான் மாணவர் வந்து பொதுத் தேர்வில் மட்டுமல்ல, நீங்கள் சொல்வதைப் போல அதை நான் சொல்லக்கூடாது. நீட் தேர்வு பொறுத்தவரையிலும் தமிழக அரசிற்கு அதை தளர்த்தப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கோம். எந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சிறிய தவறுகள் கூட செய்துவிடக்கூடாது. ரேங்க் கூட நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, மார்க் கூட ஸ்ட்ரிக்டாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
இந்த ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இன்னும் லேப்டாப் கொடுக்கல, எப்போ கொடுக்க கொடுக்க?
இப்போ ஒன்றும் பள்ளியை திறக்கவில்லை, ப்ளஸ் டூக்கு எங்கே கொண்டு கொடுப்பது?
இல்லை இல்லை ப்ளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட், ப்ளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட்.
ஏன்னா அது போன ஆண்டை பற்றி கேட்க இந்த ஆண்டு முதலே கொடுக்கப்படும்.
கடந்த மூணு நாள்.
வேறு கூடுதல் கட்டணம் எங்கெங்கே வசூலிக்கப்படுகிறது என்று உங்களுடைய கவனத்திற்கு வந்தால் நம்முடைய நீதியரசரிடத்தில் நீங்கள் அதை சொல்லலாம். அவர்தான் கமிஷனராக இருக்கிறார், மாசிலாமணி என்று சொல்லப்படுவார். அவரிடத்தில் நீங்கள் அந்த குற்றச்சாட்டை சொன்னால் உடனடியாக அவர் விசாரித்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பினை வழங்குவார். பொறுத்தவரையிலும் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தில் அம்மா அவர்கள் முதல் முதலே இதை துவக்கினார்கள். இருபத்தஞ்சு சதவிகிதம் இலவசமாக கல்வி கற்றுத் தர வேண்டும் என்ற முறையில் இந்த ஆண்டு நாளை வரையிலும் தான் அந்த தேதி நிர்ணயிக்கப்பட்டது. முதற்கட்ட இருபத்தஞ்சு சதவீத அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தின் அடிப்படையில் அதில் நாற்பதனாயிரம் பேர் இன்று சேர்ந்திருக்கிறார்கள். அதை மீண்டும் பதினெட்டு அல்ல இருபத்தாறாம் தேதி வரையிலும் சேர்க்கப்பட வேண்டும் என்று தளர்த்தப்பட்டு இருபத்தாறாம் தேதி வரையிலும் தொடர்ந்து சே சேர்க்கை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நீங்கள் கேட்கக்கூடும், நாற்பதனாயிரம் பேர் இதுவரையிலும் வந்திருக்கிறார்களே, போன ஆண்டு ஒரு லட்சம் பேர் இடம்பெற்றார்கள் என்று கேட்கக்கூடும். இது மூன்று கட்டமாக நாங்கள் அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். இது ஆறு மாத காலத்திற்கு இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தின் அடிப்படையில். ஆகவே வருகின்ற இருபத்தாறாம் தேதி வரையிலும் அதற்கு கால அவகாசம் நீட்டப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த அரசை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு பல்வேறு முடிவுகளை மேற்கொண்டிருக்கிறது. கல்வித்துறையில் ஒரு பெரிய புரட்சி உருவாக்கி அம்மாவுடைய ஆட்சியில் கல்விக்காகவே அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற போது ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் என்ற முறையில் நம்முடைய அம்மாவுடைய வழிகாட்டுதலில் நடைபெற்று கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்வித்துறைக்காக பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்குவதற்கு அவரும் எங்களோடு ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கல்வித்துறை செயல் அவர்களும் இரவு பகல் பாராமல் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்து அந்த பணிகளை கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்குவதற்கு பல நல்ல ஆலோசனைகளை ஒருங்கிணைந்து நாங்கள் இருவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நான் முதலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த ஆண்டு கல்வித்துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் இது ஒரு ஒரு பொன்னாளாகவே நீங்கள் கருதலாம். அந்த அளவிற்கு நிதிகளை ஒதுக்கி கல்வித்துறையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த அரசு முனைந்து செயலாக்கி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ அரசு பள்ளிகள் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி முப்பது கல்விக்கூடங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது, ஒன்றாம் வகுப்பிலிருந்து ப்ளஸ் டூ வரையிலும். இது சிறப்பான முறையிலே அந்த பணிகளை நாங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறோம். அதே போல் ஆறாண்டு காலத்தில் புதிதாக கட்டிடங்கள் கட்டுவதற்காக நபார்டு திட்டத்தின் மூலமாக இந்த அரசு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் பெற்று புதிய பொலிவோடு பல்வேறு பள்ளி வகுப்பறைகளை கட்டித்தரப்பட்டிருக்கிறது. அதற்கு தேவையான உபகரணங்கள், ஆய்வுக்கூடங்கள் போன்றவைகளை இந்த அரசு சிறப்பான முறையில் நிறைவேற்றியிருக்கிறது. அதே போல் பதினான்கு வகையான பொருட்களை வழங்குவதில் இந்த அரசு ஏறத்தாழ இரண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சிறந்த முறையில் தன்னுடைய பணிகளை ஆற்றியிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சில இடங்களிலே சிறு சிறு பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்கள், பள்ளிக்கு தேவையான நவீன கழிப்பிட வசதிகள், அதேபோல் பள்ளிக்கு தேவையான ஆர்ஓ வாட்டர் என்று சொல்லப்படுகிற பல்வேறு நிகழ்வுகளை மனதிலே கொண்டு இந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்ற முறையில் நாங்கள் ஒரு வேண்டுகோளை இந்த அரசின் சார்பாக நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், தொழில் நிறுவனங்கள், அதேபோல் முன்னாள் மாணவர்கள் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் போன்றவைகள் இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த வேண்டுகோள் எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், எங்கெங்கே அத்தியாவசிய தேவைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த அரசு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அதே போல் படித்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்களாக இருக்கின்றவர்கள் தங்களுடைய பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற போது வெளிநாடுகளிலோ வெளி மாநிலங்களிலோ இருக்கின்றவர்களுக்கு தேவையான உதவிகளை அவர்களுக்கு செய்வதற்கு ஒரு குழுவை நாங்கள் அமைக்க இருக்கிறோம். அந்த குழுவின் மூலமாக அவர்கள் தெரிந்து கொண்டு அந்த பணிகளை அவர்கள் ஆற்ற முடியும். அதற்காகவே என்னென்ன பணிகளை ஆற்ற வேண்டும், அதற்கு என்ன நிதிகளை ஒதுக்கப்பட வேண்டும், எப்படி அதற்காக கட்டிட வட அமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் பொறியாளர் மூலமாக, தலைமை பொறியாளர் மூலமாக நாங்கள் தேர்வு செய்து நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அனைவருக்கும் இன்று மாலை நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் அவருடைய கையில் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. காலையிலே கருத்தரங்கிலே நானும் செயலரும் கலந்து கொண்டு அந்த கருத்தரங்கு முடிந்து நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆக அந்த க அனைவருக்கும் என்ன பணிகளை அங்கே ஆற்ற வேண்டும், எவ்வளவு நம்முடைய அரசு பள்ளிகளிலே என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை பட்டியலிட்டு அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பட்டியலை ஏற்று அதற்கேற்ப பணிகளை மேற்கொள்வதற்கு ஒரு குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுவின் மூலமாக சிறு சிறு பணிகள் மட்டும்தான் அங்கே தேங்கி கிடக்கிறது. அந்த பணிகளை செய்கின்ற போது தமிழகத்தில் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இந்த கல்வி துறை திகழும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தூய்மை என்ற முறையில் நாங்கள் அனை அனைத்து பள்ளிகளுக்கும் இரண்டு மாத காலத்திற்கு ஒரு முறை நூ நூறு நாட்கள் பணியாற்றுகிற அந்த வேலை பணியாளர்களை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை தூய்மைப்படுத்துவதற்காக பயன்படுத்துவதற்கு முதல்வரோடு ஒப்புதல் பெற்று, உள்ளாட்சித்துறை அமைச்சரோடு ஒப்புதல் பெற்று அந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்ற இருக்கிறோம். இருவரிடத்தும் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதேபோல் எதிர்காலத்திலே ப்ளஸ் ஒன் தேர்வு கொண்டு வருவதற்காக இந்த அரசு ஒரு கொள்கை முடிவுகளை இரண்டு நாட்களுக்குள்ளே எடுக்க இருக்கிறது. அந்த முடிவுகள் அடிப்படையில் எதிர்காலத்திலே மாணவர்கள் ப்ளஸ் ஒன் தேர்வு எழுத வேண்டிய எழுதினால் மட்டும்தான் அவர்கள் எதிர்காலத்திலே பல்வேறு கல்வி கூடங்களுக்கு செல்கின்ற போதும் அவர்களுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்ற முறையில் பெற்றோர்கள் மாணவருடைய கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே இந்த அரசு செயல்பட இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் பாடநூல்களை பொறுத்தவரையிலும் ஏறத்தாழ பன்னிரெண்டு ஆண்டு காலமாக மாற்றப்படாமல் இருக்கிறது என்ற நிலைகள் உங்களை போன்றவுடைய கருத்துக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் மாற்றியமைப்பதற்காக மூன்றாண்டு காலத்திலே எந்தெந்த வகுப்புகளை பாடங்களை மாற்றலாம் என்பதை இந்த அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கொள்கை முடிவுகளும் இரண்டு நாட்களுக்குள்ளே அறிவிக்கப்பட இருக்கிறது என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தாம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களுக்கு அவருடைய தேர்வு நாங்கள் குறிப்பிட்ட நேரத்திலே அது வெளியிட இருக்கிறோம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி என்று நாங்கள் உங்களிடத்திலே குறிப்பிட்டிருக்கிறோம். பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு அது வெளியிடப்படும். இரண்டே நிமிடங்களிலே அனைவருக்கும் எஸ்எம்எஸ் மூலமாக அனைத்து மாணவர்களுக்கும் கிடைக்கின்ற நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நீட் விஷயத்தில் எவ்வளோ நாளில் பிரச்சனை முடிப்பீங்க? ஏன்னா லாஸ்ட் இயர் எழுதக்கூடிய எழுதினவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீக்கிரம் சொல்லியிருந்தா இல்லை இல்லை
எங்களை பொறுத்தவரையிலும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு அதற்கு மேலே பதில் சொல்ல இயலாது. ஏனுங்க மத்திய அரசுல மத்திய அரசு மத்திய அரசு இடத்துல இருங்க.
மத்திய அரசு கை விரிச்சிட்டா நம்ம வந்து ஓப்பனாக அறிவிச்சிடலாம்ல, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஒரு அரசுடைய கொள்கை முடிவுகள், ஒரு அரசு இப்படித்தான் இருக்க வேண்டும், இதற்காக சட்டம் இயற்றப்பட்டு நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம்.
இல்லை, ஒரு மாணவனுடைய பரிதாபமான விஷயத்த சொல்கிறேன். நீட் தேர்வில் வந்து அவ்வளோ மதிப்பு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு எடுக்க முடியாதுங்கனால ஒன் இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன செய்றாங்க, நான் நீட்டுக்காண்டி அடுத்து ஒரு வருஷம் படிக்க போகிறேங்கிறாங்க. அப்போ ஒருவரோட கல்வியை வந்து தமிழக அரசு வீணடிச்சிருக்கு அப்படின்னு பச்சையாக சொல்கிறாங்க.
இல்லை, ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்கிற போது மத்திய அரசு ஒரு முடிவுகள் வேறு, மாநில அரசுடைய வலியுறுத்தல் என்பது வேறு. மாநில அரசை பொறுத்தவரையிலும் நீட் தேர்வு பொறுத்தவரையிலும் தமிழக அரசிற்கு அது தளர்த்தப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம்.
எஜுகேஷன் பாடத்திட்டத்துக்கு அஹ், யார் யாரெல்லாம் சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம்?
அதற்கு ஒரு ஹை லெவல் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முன்னாள் துணைவேந்தர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். நானும் கல்வித்துறை செயலர்களும் மற்றும் அவரோடு கலந்து உரையாடி பல்வேறு கருத்துக்களை பெற்றிருக்கிறோம். அதேபோல் முதலமைச்சரிடத்திலும் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது.
முதலமைச்சரோடு மட்டுமல்ல, முக்கியமான அமைச்சர் பெருமக்கள் அந்த குழுவிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். தலைமைச் செயலர் உள்பட என்னென்ன க மாற்றங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இவர் அனைவருடைய ஒப்புதலை பெற்றுத்தான் இந்த முடிவுகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு,
விடியால
விசி பேர் என்ன சார்?
ரெண்டு நாள்ல அறிவிக்க போறீங்க, அவ்வளோதானே?
பாரதி
இல்லை, கொள்கை முடிவுகளை மட்டும் இரண்டு நாட்களுக்குள்ளே நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம்.
இப்போ துணைவேந்தர்கள் அமைச்சர்கள்லாம் குழுவில் இருக்காங்கன்னு சொன்னீங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டோன்னு சொன்னீங்க. துணைவேந்தர்கள் எல்லாருமே குழுவில் இருக்காங்கன்னு சொன்னீங்க.
துணைவேந்தர்கள் எல்லாம் அதனுடைய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு டிஸ்கஷன் வருதுன்னு வச்சு கருத்துக்கள் கேட்பது, கருத்துக்களில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்கலாம் என்பது அவருடைய ஆலோசனை பெறப்பட்டிருக்கிறது.
சார், அவங்க பேர் என்ன சார்?
அந்த ஆலோசனையின் அடிப்படையில் என்னங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அதே மாதிரி வந்து தமிழ் யூனி தமிழ் யூனிவர்சிட்டி
யார் அவங்க யார் யார் பேர்? விசி யார்?
பாலகுருசாமி, பால முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி,
முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி, முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் போன்றவர்கள் இடம்பெற்றார்கள்.
சுப்பிரமணியம்.
இரண்டு பேர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தால் அவர் அந்த இடத்து வர இயலாத என்று எங்களிடத்திலே கருத்துக்கள் சொல்லியிருக்கார். அவர் ஏறத்தாழ எண்பத்தி எட்டு வருடங்கள் ஆகிறது அவர்கள் வர இயலவில்லை என்று எங்களிடத்திலே சொன்னதன் அடிப்படையில் இவருடைய கருத்துக்கள்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரோடும் இதை பற்றி பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரோடு இருக்கின்ற அமைச்சர், முக்கியமான அமைச்சருடைய இடத்திலும் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதன் மூலமாக எப்படி இந்த நிலைகளை நாம் உருவாக்குவது என்ற முறையில் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
ப்ளஸ் ஒன் கட்டாய தேர்ச்சி அப்படிங்கிற முடிவு வந்து ரெண்டு நாளில் அறிவிக்க போகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நீட்டுக்காக வேண்டி இனிமேல் ஜனாதிபதிகிட்ட அந்த முயற்சிகள்லாம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறலாமா?
இது மாதிரி ஒரு புதுமையான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். நீட்டை பொறுத்தவரையிலும் முதலமைச்சர் அவர்கள் சட்டம் இந்த தமிழக அரசு இயற்றப்பட்டு மூன்று முறை பாரத பிரதமரோடு கலந்து நீட் தேர்வை பொறுத்தவரையிலும் தமிழகத்திலே அது விதிவிலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் அவர்களும் இந்த நான்கு நாட்களுக்கு முன்னாலே சென்று அதை வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அது அரசின் பரிசீலனை இருக்கிறதே தவிர அதற்கு வேறு கருத்துக்கள் சொல்வது சரியாக
இல்ல சார், மத்திய அரசால எதுவும்
சார்
இந்த நேரத்தில் இல்லை.
செய்ய முடியாது. அது வந்து நீதிமன்றத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு பிரகாஷ் ஜவடேகர்.
எங்கள் கருத்துக்களை பொறுத்தவரை நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருப்போம்.
சார் இந்த எஜுகேஷன் எவ்வளோ முக்கியமோ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டும் அவ்வளோ முக்கியம். ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன என்னெல்லாம் திட்டங்கள் இருக்கு?
ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் இல்லை, விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையிலும் பல்வேறு மாற்றங்களை இந்த அரசு உருவாக்க இருக்கிறது. மூன்று கட்ட பணிகளாக இந்த விளையாட்டுத்துறைக்காக நாங்கள் கால நிர்ணயித்திருக்கிறோம். என்னென்ன விளையாட்டுகளிலே இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் தேசிய அளவில் மாணவர்களை தேர்வு செய்வது, உலக அளவிலே அவர்களை கொண்டு செல்கின்ற அளவிற்கு உருவாக்குவதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் எல்லா பணிகளும் ஒருவரால் செய்துவிட முடியாது. ஒன்றின் பின் ஒன்றாக மாணவருடைய எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். விளையாட்டுத்துறையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த அரசு முனைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் விளையாட்டு மட்டுமல்ல, அவர்களுக்கு யோகா பயிற்சி அளிப்பது, அதே நேரத்தில் சாலை விதிமுறையை கற்றுக்கொள்வது, அதே நேரத்தில் மற்றவர்களை மதிக்கக்கூடியது, அதே போல் தேசப்பற்று உள்ளவர்களாக மாற்றுவதற்காக ஒரு வகுப்பறைகளை உருவாக்குவதற்கு இந்த அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது.
ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ திட்டங்களை ஜெயலலிதா கொண்டு வந்திருந்தாலும் அந்த முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதில் அம்மா அப்படிங்கிற பேர் கூட வராது, யார் முதலமைச்சராக இருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்தலாங்கிற அடிப்படையில். அது இன்னொரு சிறப்பு என்னென்னா, எந்த மாநிலத்திலையுமே இல்லாமல் ஜெயிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா. குழு விளையாட்டாக இருந்தால் இப்போ ஃபுட்பாலில் பதினெட்டு பேர் இருந்தாலும் பதினெட்டு பேருக்கும் தலா ஒரு ஒரு லட்சம். அந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டி காணாமல் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன நிலைமையில இப்போ இருக்கு?
நான் தொண்ணூற்றி ரெண்டாவது நாட்கள் தான் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும்.
இப்போ ப்ளஸ் ஒன் எக்ஸாம் இருக்குன்னா சார், ஒரு நிமிஷம்.
இது அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கை
இப்போ ப்ளஸ் ஒன் எக்ஸாம் இருக்குன்ற பட்சத்தில் அப்போது டென்த் எக்ஸாமும் இருக்கும், லெவன்த்தும் இருக்கும், டுவெல்த் மூணுமே பப்ளிக் எக்ஸாமாக இருக்கும்.
டென்த்து இருக்குது, லெவன்த்து இருக்குது, டுவெல்த்தும் இருக்குது.
இப்போ லெவன்த்து முடிச்சிட்ட பிறகு வந்து இப்போ காலேஜுக்கு என்டர் பண்ணுற மாதிரி ஏதாவது அதில் ஒரு அஹ், ஒரு ஒரு ஃபீச்சர் அதில் இருக்கும்.
எனக்கு
இப்போ லெவன்த் பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்ட பிறகு ஒருவேளை அப்போ நம்ம எதுக்கு டுவெல்த்து போகணுன்ற மாதிரியான எண்ணம் சில பேருக்கு வர.
இல்லை, லெவன்த்து முடிச்சுட்டு போகிற டுவெல்த்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போகத்தானே செய்வாங்க. லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போகக்கூடாது.
இல்ல சார், இல்ல மத்த இல்ல இல்ல அதாவது காலேஜுக்கு காலேஜுக்கு காலேஜஸ்.
இல்லை, டுவெல்த்து முடிச்சானே காலேஜுக்கு போகிறாங்க எல்லாமே. அதான் நாம்ஸ் நம்மது அப்படி தானே.
இல்ல, அதாவது முன்னாடி அந்த பியூசின்ற ஒரு ஃபார்மேட்டை நம்ம திருப்பி கொண்டு வரோம்.
இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற போது அதெல்லாம் தவிர்க்கப்பட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்ற முறையை மாற்றப்பட்டிருக்கிறது. அம்மா அவருக்கு அது வலுவூட்டப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இங்கே இருக்கிற ப்ளஸ் ஒன் படிக்கின்ற மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்குகிற திட்டம், ப்ளஸ் டூ படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டம் ஒன்றின் பின் ஒன்றாக இருக்கின்ற போது தான் அவர் தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொள்கிறார். ஆர்வத்தோடு அங்கே மாணவர் வருகிறார்கள். அது மட்டுமல்ல, டென்த்திலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அதே போல் ப்ளஸ் ஒன் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ப்ளஸ் டூ படிக்கின்ற மாணவர்களுக்கு இரண்டாயிரம் என்று ஐயாயிரம் வைப்பு நிதியும் வழங்குவது அரசால் இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் தனியார் கல்லூரிக்கு செல்வதை காட்டிலும் அரசு கல்லூரியிலே படிக்கலாம் என்ற நிலையை மாணவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது.
இல்ல சார், பொது தேர்வுனாலே
வரும் கல்வியாண்டிலிருந்து அது அமலாயிரும்ல, ப்ளஸ் ஒன் கட்டாய தேர்ச்சி இந்த வரும் கல்வியாண்டு.
உறுதியாக கட்டாயமாக நடக்கும்.
சார் பொது தேர்வுனாலே பொதுவாக மாணவர்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு வித பயம் வந்துட்டு எப்பயுமே தொற்றிக்கொள்ளும் பொது தேர்வுன்னு. இப்போ வரிசையா மூன்று வருஷம் வந்துட்டு பொது தேர்வுன்னும் போது கூடுதல் சுமையாயிராது சார் மாணவர்கள் மத்தியில்?
இல்லை இல்லை கூடுதல் சுமையே அல்ல. இது படிப்படியாக அந்த மாணவருடைய நல்ல தேர்ச்சி பெறுவதற்கும், மாணவர்கள் எதிர்காலத்திலே நல்ல கல்வியை கற்பதற்கும், எதிர்காலத்திலே கல்லூரிக்கு செல்கிற போது அந்த மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக தேர்வு செய்வதற்காக இது முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய கனவு மட்டுமல்ல, பெற்றோருடைய கனவு, மாணவருடைய கனவு, கல்வியாளருடைய கனவு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தேசிய அளவிலான இந்த போட்டித் தேர்வுகளில் மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் ப்ளஸ் ஒன்லேயே இப்போ பொதுத் தேர்வு கொண்டு வந்திருக்கோமா?
இல்லை, ப்ளஸ் ஒன் கொண்டு வருவது வந்து நீண்ட நெடுங்காலமாக மக்களிடத்தில் இருக்கிற எண்ணங்கள். அதே நேரத்தில் மாணவருடைய எதிர்காலத்தை நோக்கி இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். ஒவ்வொரு கட்டங்களிலும் நீங்கள் பார்க்கின்றவர் பக்கத்தில் இருக்கிற மாணவர் மாண மாநிலங்களை கம்ப கோடிட்டு காட்ட வேண்டும். இங்கே ஆந்திராவில் எப்படி இருக்கிறது, கேரளாவில் எப்படி இருக்கிறது, ப்ளஸ் ஒன் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலத்தில் இல்லாத நிலையின் காரணமாகத்தான் மாணவர் வந்து பொதுத் தேர்வில் மட்டுமல்ல, நீங்கள் சொல்வதைப் போல அதை நான் சொல்லக்கூடாது. ஆகவே அந்த கருத்துக்கள் அவர்கள் நல்ல தேர்ச்சி பெற்ற மாணவர்களாக உருவாக்கப்பட வேண்டும் எண்ணத்தோடு தான் இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
சார், அரசு பள்ளிகளில் வந்து சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க என்னென்ன சார் பண்ண போறீங்க? தனியார் பள்ளி.
அரசு அரசு பள்ளிகளை பொறுத்தவரை தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதற்காகத்தான் இன்றைக்கு சிஓ
சே- சேர்க்கை விகிதம், சேர்க்கை, பள்ளி
சேர்க்கை சேர்க்கை
சேர்க்கை தான் சேர்க்கை பள்ளியில் சேர்க்கை சேர்க்கை விகிதத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த அரசு முயற்சிகள் மேற்கொண்டு இன்று காலையில் நடைபெற்ற கருத்தரங்கில் நாங்கள் உரையாடி இருக்கிறோம்.
சேர்க்கை.
அதிலே ஆரம்ப கல்வியிலே தான் இந்த சிக்கல் இருக்கிறது. எல்லோருக்கும் தெரியாத ஒன்றல்ல, இது மூடி மறைக்க வேண்டிய ஒன்றுமல்ல. எல்லோருடைய பெற்றோருடைய ஆசை, அங்கே கனவுகள் என்ன இருக்கிறது சொன்னால், அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வருகிற வேனை பார்த்த உடனே பெற்றோர்கள் நீங்களும் சேர்ந்து அனுப்பிவிடுவீர்கள், அதுதான் உண்மை. ஆகவே அதுதான் நடைபெற்றிருக்கிறதே தவிர எங்களுக்கு மட்டுமல்ல, அது வெளிவழக்கல்ல. அதை மாற்றி காட்டுவதற்காகத்தான் இந்த அரசு எல்லா வகையிலும் பள்ளிகளை சீரமைப்பது, பள்ளியிலே எல்லா வசதிகளும் செய்து தருவது, பள்ளியில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு என்னென்ன பயிற்சிகளை அளிக்க வேண்டும் என்ற முறையிலே பாடநூலாக இருந்தாலும் பதினான்கு பொருளை குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளி துவங்கிய உடனே வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே இங்கே தான் சத்துணவு இருக்கிறது, இங்கே தான் பாடநூல் புத்தகம் இருக்கிறது, நோட்டு புத்தகம் இருக்கிறது, சாமண்டி பாக்ஸ் இருக்கிறது, பென்சில் இருக்கிறது, அதே போல் காலணி இருக்கிறது, சீருடை இருக்கிறது. அனைத்தும் வழங்குவதற்கு காரணமே அவர்களை மாணவரை நம்முடைய அரசு பள்ளிக்கு இழுத்துச் செல்ல வேண்டும், மாணவர்களை கூடுதலாக சேர்க்கப்பட வேண்டும் என்ற நிலையிலே தான் இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
நேற்று வந்து தொடக்க கல்வித்துறை
சார், இப்போ தனியார் பள்ளிகள்ல
கல்வித்துறை சார்,
இயக்குனருடைய மீட்டிங் நடந்தது அங்கே.
இருக்கிறது போல சார்.
அப்போது ஒரு கோரிக்கை தமிழ்நாடு ஆசிரியர் சங்கமாக சங்க சார்பாக என்னென்னா, ப்ரைவேட் ஸ்கூல் வந்து மாணவர் சேர்க்கையை முன்னாடி ஆரம்பிச்சிடுறாங்க, அந்த மாதிரி அரசு பள்ளியிலையும் பண்ணுனா நல்லா இருக்கும்ல அப்படின்னு.
இது இந்த இந்த ஆண்டு பொறுத்தளவில் இல்லை இல்லை முன்னா இவர் மறைமுகமாக சேர்த்துவதற்கெல்லாம் நாங்கள் ஒன்று பதில் சொல்ல இயலாது. சில பேர் சொல்லுகிறார்கள் பின் வரிசையிலே கொண்டு வருகிறார்கள், கதவை திறக்கிறார்கள், யூனிஃபார்ம் இல்லாமல் வருகிறார்கள், வேறொரு வேனிலே வருகிறார் என்றால் நாங்கள் என்ன செய்வது? நீ இன்றைய காலை பார்த்திருக்கக்கூடும். எங்களுடைய இயக்குனர் அவர்கள் ஒரு எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கார். நீங்கள் பார்த்துருக்கூடும், பத்திரிகையில் வந்திருக்குது. எந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சிறிய தவறுகள் கூட செய்துவிடக்கூடாது, ரேங்க் கூட நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லி வச்சு மார்க் கூட ஸ்ட்ரிக்டாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து படிப்படியாக ஒரு மாற்றங்கள் என்பது நாம் நினைத்த உடனேயே மாற்றிவிட முடியாது. அந்த மாற்றங்களிலே பாடம்
பாடத்திட்ட மாற்றத்தில் பாடத்திட்ட மாற்றத்தில் டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நியூ சிலபஸ் வருமா எதிர்பார்க்கலாமா, இல்லை நடுநிலை தொடக்கப்பள்ளியில் மாற்றத்தை கொண்டு வருவீங்களா?
அதற்காக ஒரு ஆய்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாண்டு காலத்திலே என்னென்ன வகுப்பறைக்கு எதை கொண்டு வர வேண்டும் என்ற முறைகளை நாங்கள் கையாள இருக்கிறோம். அதற்கும் உங்களுக்கு இரண்டு நாட்களுக்குள்ளே ஆணைகள் வழங்கப்படும்.
ஸ்கூல் டீச்சருக்கு டிரான்ஸ்ஃபருக்கு கவுன்சிலிங் கேட்குறாங்க.
சார், புதிதாக மெட்ரிக் பள்ளிகள் திறக்க சார்.
இப்போ வேற வேற மாநில மாநிலத்தில் வேற வேற இடத்துக்கு போகிறதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஸ்கூல் டீச்சர் டிரான்ஸ்ஃபர் கேட்கறதுக்கு ஒரே
வேற மாநிலத்தில்
மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு
மாநிலத்தில் வேற வேற மாவட்டங்களுக்கு, இப்போ நான் இப்போ மெட்ராஸில் ஒர்க் பண்ணுறேன், நான் கன்னியாகுமரி போகணும்னு சொல்லி கவுன்சிலிங் வந்து டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு கவுன்சிலிங் எப்போ நடத்த போகிறோம் அப்படின்னு
கவுன்சிலர் பத்தொன்பது என்ன இருபத்தி நான்காம் தேதி மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி அது முதல் முதலே இந்த கவுன்சில் நடைபெறுகிறது. முப்பத்தொன்றாம் தேதி இறுதி வரையும் நடைபெறும். அதான் பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இன்னும் லேப்டாப் கொடுக்கல, எப்போ கொடுக்க போறீங்க?
இப்போ ஒன்றும் பள்ளியை திறக்கவில்லை, ப்ளஸ் டூக்கு எங்கே கொண்டு கொடுப்பது?
இல்லை இல்லை, ப்ளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட், ப்ளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட்.
ஏன்னு அது போன ஆண்டை பற்றி கேட்க இந்த ஆண்டு முதலே கொடுக்கப்படும்.
சார், மெட்ரிக் பள்ளிகள் திறப்பதற்கு அனுமதிக்க கூடாதுன்னு அரசு ஆசிரியர் சங்கம் ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. புதிதாக மெட்ரிக் பள்ளி திறப்பதற்கு அனுமதிக்க கூடாதுன்னு உங்களோட நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய நிலைப்பாடுகள் வந்து ஒரு அரசு மெட்ரிக் பள்ளியை திறக்கக்கூடாது என்று நாங்கள் உத்தரவு வழங்கினாலும் நீதிமன்றத்துக்கு சென்று வாங்குவது வழக்கம், உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. ஆம்னி பஸ் விடுகிற போதே விடக்கூடாது என்று அரசு சட்டம் இயற்றினாலும் கூட கோ வழக்கு மன்றத்தின் மூலமாக பெற்று எங்களிடத்திலே வந்து அந்த வழ நீதிமன்றத்தின் உத்தரவை அடிபணிய வேண்டும், உத்தரவுக்கு இந்த அரசு தலை சாய்க்க வேண்டும் நிலையெல்லாம் இருக்கிறது. உங்களுக்கு ஒன்றும் தெரியாதல்ல. அரசிற்கும் மற்றவர்களுக்கு இருக்கிற நீதிக்கும் இருக்கின்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியும். இந்த அரசை பொறுத்தவரையிலும் வெளிப்படைத்தன்மையோடு நடக்கிறதுன்னு நீங்கள் ஒத்துக்கொள்வீர் என்று நான் நினைக்கிறேன். இந்த அரசை பொறுத்தவரை எல்லா நிலைகளிலும் வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசு கல்வித்துறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்காது என்று நான் நினைக்கிறேன். மனச்சாட்சியோடு நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறோம்.
இந்த கோடை விடுமுறை நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கோடை விடுமுறை நாங்கள் பள்ளி அன்றைக்கு சொல்லுகின்ற போது உங்களுடைய கருத்துக்கள், அனைவருடைய பெற்றோருடைய கருத்துக்களை ஏற்று இருபத்தொன்றாம் தேதி அன்றைக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இருபத்தொன்பதாம் தேதி தொடர்ந்து நடைபெற வேண்டியிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே பள்ளி நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த கால அட்டண்டன்ஸ் கிடைக்காத போய்விடும். அதற்கப்புறம் அடுத்த கோடை விடுமுறை வந்துவிடும். நீங்கள் இது காலதாமதம் ஏற்படுகிற போது மற்றொரு கோடை விடுமுறை வந்து அப்போது வெப்பம் வருகிற போது என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கக்கூடும். அதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
சார், இந்த தமிழ் வழியில் படித்தவங்க வந்து தமிழ் வழி சார் தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்கு வந்து அவங்க இந்த விருப்ப பாடமுறையை தேர்வு செய்கிறதுல வந்து
இல்லை, தமிழ் வழி கல்வியிலே படிக்கின்றவர் தான் எதிர்காலத்திலே இந்த ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அந்த நிதியிலே பார்த்திருக்கக்கூடும். ஜியோ ரேங்க் கொண்டு வருகின்ற போதே தமிழ் வழி கல்வியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த முன்னுரிமை வழங்கப்படும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது.
சார் இப்போ சேர்க்கை நேரம் இப்போ சார் அரு அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதலாக வசூலிக்கக்கூடிய ப தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்காக ஒரு நீதிபதியே நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பணிகளை இந்த கமிஷன் எடுக்கும்.
இதுவரை கம்ப்ளைண்ட் எதுவும் ஆயிருக்கா சார்?
அவரிடத்தில் கேட்க வேண்டும்.
இந்த நீட் விஷயத்தில் எவ்வளோ
இந்த கட்டணம் தொடர்பாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார். இந்த கட்ட கட்டணம் தொடர்பாக கூடுதல் கட்டணம் வசூலிச்சது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லுங்க சார்.
வேறு கூடுதல் கட்டணம் எங்கெங்கே வசூலிக்கப்படுகிறது என்று உங்களுடைய கவனத்திற்கு வந்தால் நம்முடைய நீதியரசரிடத்தில் நீங்கள் அதை சொல்லலாம். அவர்தான் கமிஷனராக இருக்கிறார், மாசிலாமணி என்று சொல்லப்படுபவர். அவரிடத்தில் நீங்கள் அந்த குற்றச்சாட்டை சொன்னால் உடனடியாக அவர் விசாரித்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பினை.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.